வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர் தொழிலாளர்களால் நாட்டிற்கு அனுப்பப்பட்ட பில்லியன் அமெரிக்க டாலர்கள். விடுதலை புலிகளின் தமிழீழ கனவை நனவாக்க இடமளிக்க மாட்டேன், நாமல் பகிரங்கம். ஆட்சிக்கு வந்தால் போலீசாரையும் இராணுவத்தையும் தாக்க மாட்டோம், ரில்வின் சில்வா கருத்து. கொழும்பில் வீடொன்றுக்குள் நடந்த பயங்கரம், தந்தையின் கொடூர செயல் என குற்றச்சாட்டு. பொது மன்னிப்பில் முன்னூற்றி ஐம்பது கைதிகள் விடுவிப்பு. முப்பத்தி இரண்டு பேரை கொன்று குவித்த இஸ்ரேல், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. கனேடிய அரசின் அதிரடி தீர்மானம், வெளிநாடு ஒன்றுக்கான முப்பது அனுமதிகள் ரத்து. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ranilwickramasinge நாட்டை பொறுப்பேற்றதிலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களால் பன்னிரண்டு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐநூற்றி எழுபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் டாலர்களை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வங்கி முறை மூலம் இலங்கைக்கு சட்டப்பூர்வமாக அனுப்பியுள்ளனர். அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டுக்கு அனுப்பப்பட்டுள்ள பணம் பதினோரு வீதத்தால் அதிகரித்துள்ளது. ரணில் பதவியேற்று தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சை முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிடம் வழங்கினார். அதனை பொறுப்பேற்ற மனுஷ நாணயக்கார அப்போதைய நாட்டில் ஏற்பட்டிருந்த எரிபொருள், எரிவாயு மற்றும் பால்மாவுக்கான வரிசைகளை அகற்றுவதற்கும் நாட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கும் சட்ட அமைப்பின் மூலம் மாதம் ஒன்றுக்கு ஐநூறு மில்லியன் டாலர்களை அனுப்புமாறு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களிடம் கோரிக்கை விடுத்தார். அதற்கமைவாக அவர்கள் இதுவரைக்கும் பதிமூன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். எனவே இவ்வருடத்தில் மாத்திரம் நான்கு தசம் இரண்டு எட்டு எட்டு பில்லியன் டாலர்களை புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பியுள்ளனர். தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு சட்ட அமைப்பு மூலம் நாட்டுக்கு பணம் அனுப்பும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு மின்சார வாகன இறக்குமதி உரிமங்கள், குறைந்த வட்டியில் பல்நோக்கு கடன் வசதிகள் மற்றும் வீட்டு கடன் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் அன்று கோரிய தமிழீழ கனவு நனவாக ஒருபோதும் இடமளியேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு இணைப்புக்கு சில கட்சிகள் கொள்கை ரீதியில் ஆதரவு தெரிவிக்கின்றன. இதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். நாம் ஒற்றையாட்சியை பாதுகாப்போம். மாகாண சபைகளுக்கு காவல்துறை காணி அதிகாரங்களை வழங்க மாட்டோம். அனைத்து மக்களினதும் மதம் மற்றும் கலாசார உரிமைகள் பாதுகாக்கப்படும். முதலீடு என்ற போர்வையில் தேசிய வளங்களை விற்பனை செய்யும் சூழ்ச்சி நடவடிக்கைக்கும் இடமளிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
நாம் ஆட்சிக்கு வந்தால் போலீசாரையும் இராணுவத்தையும் தாக்குவோம் என செய்யப்படும் பிரச்சாரங்களில் உண்மையில்லை என மக்கள் விடுதலை முன்னணி தெரிவித்துள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற இராணுவ உயர் அதிகாரியினது என குறிப்பிடப்படும் காணொலியொன்று சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த நபர் தாம் அவ்வாறு எந்தவொரு விடயத்தையும் கூறவில்லை என தெரிவித்துள்ளார். தனது காணொலிக்கு வேறும் யாரோ பின்னணி குரல் கொடுத்திருப்பதாக குறித்த நபர் கூறியதாக ரில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விவரங்களை வெளியிட முடியும் எனவும் ரில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு ரத்மலானை பகுதியிலுள்ள வீடொன்றிற்குள் நேற்று அதிகாலை ரகசியமாக நுழைந்த தந்தையொருவர் உறங்கிக் கொண்டிருந்த மகனை வெட்டி கொலை செய்ததுடன் மனைவியை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாளிகாவ வீதியிலுள்ள வீடொன்றில் வசித்து வந்த இருபத்தி ஆறு வயதுடைய லகிரு லக்ஷான் என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையாளி என சந்தேகிக்கப்படும் நபரின் ஐம்பத்தி நான்கு வயது மனைவி பலத்த வெட்டுக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான தந்தை வேறு பகுதியில் வசித்து வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் மணிக்கணக்கில் வீட்டின் அருகாமையிலுள்ள முட்புதரில் மறைந்திருந்து பாட்டி வீட்டை விட்டு வெளியே சென்றவுடன் வீட்டுக்குள் நுழைந்து மகனை கொன்று மனைவியையும் கொடூரமாக வெட்டிய பின்னர் தப்பியோடியுள்ளார். சத்தம் கேட்டு அயலவர்கள் வீட்டிற்குள் வந்த நிலையில் பலத்த காயமடைந்த தாயும் மகனும் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் எனினும் மகன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் கைதிகள் தினத்தை முன்னிட்டு பொது மன்னிப்பில் முன்னூற்றி ஐம்பது சிறை கைதிகள் விடுவிக்கப்படவுள்ளனர். ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய பொது மன்னிப்பு வழங்கப்படவுள்ளதாக சிறைச்சாலைகள் பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி இன்றைய தினம் சிறு குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்து வரும் முன்னூற்றி ஐம்பது கைதிகள் விடுதலை செய்யப்படவுள்ளனர். அதே சமயம் கைதிகளை பார்வையிடுவதற்கு இன்றைய தினம் விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலிய படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை தெற்கு காசாவில் மவாசி என்ற பகுதியில் பாதுகாப்பு முகாம்களில் தங்கியிருந்தவர்கள் மீதும் குண்டு வீசப்பட்டதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் கூறுவது முற்றிலும் பொய்யான தகவல் என்றும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினர் சர்வதேச மனித உரிமைகள் விதிகளை மதிக்க வேண்டும் என்று ஐநாவின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் டோர் வென்ஸ்லேண்ட் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் பிணை கைதிகளை இருதரப்பினரும் விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனைக்கான முப்பது அனுமதிகளை கனடா இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான அறிவிப்பை கனேடிய வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளார். அத்தோடு கியூபெக்கில் தயாரிக்கப்பட்ட வெடிமருந்துகளை இஸ்ரேலிய இராணுவத்திற்கு விற்பனை செய்வதற்கான அமெரிக்க நிறுவனத்துடனான ஒப்பந்தத்தையும் ரத்து செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அமெரிக்காவை தளமாக கொண்ட ஜெனரல் டைனமிக்ஸின் கனடிய பிரிவால் தயாரிக்கப்பட்ட கனேடிய வெடிமருந்துகளை இஸ்ரேலுக்கு மறுவிற்பனை செய்வதற்காக மற்ற நாடுகளுக்கு விற்கவோ அல்லது அனுப்பவோ அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் ஜோலி தெரிவித்துள்ளார். கனேடிய ஆயுதங்கள் இஸ்ரேலில் விற்பனைக்கு செல்லும் ஒரு நாட்டிலிருந்து விற்பது சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளதாகவும் ஜெனரல் டைனமிக்ஸ் போன்ற வணிக பரிவர்த்தனைகள் வெளிப்படையாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜோலி மேலும் தெரிவித்துள்ளார்.